ஹாய் மக்களே, எங்கே பாருங்கள், இந்த அழகான அந்த வியூ பாயிண்ட்டு செம்மையாக இருக்குல்ல. குட்டி கிராமம், அது பக்கத்துலேயும் ஒரு ரெண்டு வீடு, எல்லாமே ஒரு மாடு. பாருங்க, சின்னதாக ஒரு பேக் பேக் சைடில் பார்த்தீங்கன்னா பாருங்கள், நல்லா ஒரு மலை குன்றுகள் பாருங்கள், பார்க்குறதுக்கு வேற லெவலாக இருக்குது, அட்டகாசமாக இருக்குது. இந்த காலையில் ஒரு சுமார் சொல்கிறத அஞ்சரை மணிக்கு நம்ம பார்க்குறோம், வேற லெவலாக இருக்குது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே அந்த குருவி சத்தமும் சரி, இந்த வில்லேஜில் நிறையா இந்த கோழி இந்த மயில் சத்தம்லாம் நல்லா செம்மையாக இருக்கும், கேட்குறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அங்கே பாருங்கள், இதை சுற்றியும் வெறும் காடு தாங்க, பார்க்கறது ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது, சும்மா வேற லெவலாக இருக்குங்க, பயங்கரமாக இருக்குது. அதாவது இப்படி ஒரு வில்லேஜ் அப்படின்னு நானும் பார்த்துட்டு இருந்தேன். இந்த அழகான வில்லேஜ் பார்த்தா நம்ம இன்றைக்கி வந்து அதாவது கான்கிரீட் பைப் போட வந்திருக்கோம். அதாவது இன்றைக்கி இப்போ இல்லை, கிட்டத்தட்ட இப்போ நேற்று கிட்டத்தட்ட ஈவினிங் ஒரு ஆறு மணிக்கு வந்தோம். ஏன்னா கத்திரி போகிறதுனால சொல்கிறது இன்றைக்கே வந்து கான்கிரீட் வச்சுட்டாங்க. அதனால் நம்ம வந்து நேற்று விடிய விடிய நைட்டு ஃபுல்லாக வேலை செஞ்சிட்ருக்கோம், இன்னும் வேலை செஞ்சு முடியல. இது பார்த்திங்கன்னா இன்னும் வந்து ஆள் மட்டும் நிற்கிது. அது வந்து பார்த்திங்கன்னா ஸ்பாட் லைட்டும் ஒரு ஃபேன் பாக்ஸ் செட் பண்ணணும். மீதி எல்லாம் ஒரு கம்ப்ளீட்டாக எல்லா போர்ஷனும் வந்து கிளியர் சொல்கிறது கிளியராக முடிச்சாச்சு. அது பார்த்திங்கன்னா எல்லாமே சர்க்யூட் எல்லாமே க பர்ஃபெக்டாக அந்தந்த ரூமுக்கு பார்த்திங்கன்னா ஹாலுக்கும் சரி, அதாவது கிச்சனுக்கும் சரி, பாத்ரூமுக்கும் சரி, போர்ட்டிக்கும் சரி, அதை பார்த்திங்கன்னா பெட்ரூமுக்கு அப்புறம் எல்லாமே பர்ஃபெக்டாக என்னென்ன லைன் வேணும் அப்படின்ட்டு கஸ்டமரை கேட்டு நம்ம பர்ஃபெக்டாக பண்ணி கொடுத்துருக்கோம். இங்கே பாருங்கள், பார்த்தா உங்களுக்கு தெரியும் அந்த பைப் எந்த அளவுக்கு நம்ம நீட்டாக கொண்டு போயிருக்கோம் அப்படின்ட்டு. இந்த எலக்ட்ரிக்கல் ஒர்க்கு மட்டும் கிடையாது, ப்ளம்பிங் ஒர்க்கும் நாம தான் பண்ணிகிட்ருக்கோம். இது பார்த்திங்கன்னா இது இந்த பாயிண்ட் பார்த்திங்கன்னா பெட்ரூமுக்கு, அதாவது பெட்ரூம் பார்த்திங்கன்னா ஒரு ஃபேன் பாக்ஸ் மட்டும் கேட்டிருக்காங்க. அது பார்த்திங்கன்னா நமக்கு அந்த பக்கம் ஒரு பாயிண்ட் விட்ருக்கோம், எக்ஸ்ட்ரா அந்த பக்கம் ஒரு பாயிண்ட் விட்ருக்கோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இது பெட்ரூமில் ஏன்னா டூ எயிட் வச்சு தான் அதிகமாக வரும், அதாவது ஃபேனுக்கும் சரி லைட்டுக்கும் சரி, அதனால் நம்ம விட்ருக்கோம். அதே மாதிரி ஏசி பாயிண்ட்டுக்கும் நம்ம விட்ருக்கோம். இது பார்த்திங்கன்னா கிச்சன், இது வந்து சாரி பாத்ரூமுங்க. ஒரு பாத்ரூம் பார்த்திங்கன்னா ஸ்பாட் லைட் ஒன்று விட்ருக்கோம் நம்ம அடிஷ்னலாக ஒரு ஸ்பாட் லைட் சொல்கிறது ஒரு ஸ்பாட் லைட்டு, அடிஷ்னலாக ஏதோ லைட் வேணால் நம்ம உள்ளே வந்து கன்சீல் இது பண்ணிக்கலாம். அதே பார்த்திங்கன்னா இது வந்து பூஜை ரூமுங்க, சின்னதாக ஒரு பூஜை ரூமு, அதுக்கு ஒரு ஸ்பாட் லைட் விட்ருக்கோம். இது முன்னாடி பார்த்திங்கன்னா இது ஒரு பெட்ரூம் மட்டும்தான். அதாவது நைட்டு வந்து எல்லாம் இங்கேயே வந்து இந்த சென்ட்ரிங்கெல்லாம் இங்கேயே வந்து வேலை செஞ்சதுனால அவங்க கொஞ்சம் ஸ்டே பண்ணிட்டாங்க. அதனால் அந்த இது மறைச்சிருச்சு. அங்கே ஒரு ஃபேன் பாக்ஸ் இருக்குது. அது பார்த்திங்கன்னா இங்கே ஒரு நான் பாயிண்ட் விட்ருக்கேன். அது பார்த்திங்கன்னா அந்த சைடில் ஒரு பாயிண்ட் விட்ருக்கேன். அது பார்த்திங்கன்னா அதெல்லாம் வந்து கேபிளுக்கு, அதாவது டிவி கேபிள். இங்கே வந்து பார்த்திங்கன்னா இங்கே எந்த பைப் ஒரு நாலு பைப் இறங்குது ப்ரோ, அது என்ன பைப் அப்படின்னு கேட்டிங்கன்னா இது வந்து கேமராவுக்கும் கேபிளுக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இன்னொரு பைப் வந்து ஹோம் தேட்டருக்கு, அது வந்து இன்னும் லிங்க் பண்ணல, அதாவது மெட்டீரியல் இல்லை, அதாவது தீர்ந்துருச்சு. அதனால் வந்து பையன் வாங்கிட்டு வந்துட்டு போயிருக்கான். அதே பார்த்திங்கன்னா அங்கே வந்து நம்ம டிபி பாக்ஸ் பார்த்திங்கன்னா அதாவது நமக்கு வந்து மெயின் அதாவது சர்க்யூட் லைன் ஒவ்வொரு ரூமுக்கும் வந்து சர்க்யூட்டு. அதாவது பார்த்திங்கன்னா இது வந்து டிபி பாக்ஸுங்க வந்து இறங்குது, பைப்பெல்லாம் இறங்க டோட்டலாக நம்ம இறக்கி விட்ருக்கோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இங்கே போர்ட்டிகோவில் அது ஒரு ஃபேன் பாக்ஸு. அதே பார்த்திங்கன்னா நாலு மூலைக்கும் பார்த்திங்கன்னா ஸ்பாட் லைட்டு. அதாவது நம்ம கரெக்டாக அந்த இன்ச்சு, அதாவது அந்த செவுத்துலேருந்து கிட்டத்தட்ட பதிமூன்றரை இன்ச்சு நம்ம விட்டு நம்ம செஞ்சுருக்கோம். அதாவது பார்க்கறதுக்கு கொஞ்சம் நீட்டாக இருக்கும். கொஞ்சம் லென்த்து நம்ம ஜாஸ்தி வச்சோம்னா கொஞ்சம் ஒல்லா போயிடும், கொஞ்சம் நல்லா இருக்காது. அதனால் நீட்டாக பண்ணியிருக்கோம். இங்கே பாருங்கள். அதே மாதிரி பார்த்திங்கன்னா யாராவது இது பால் சீலிங் பண்ணுறது அப்படின்ட்டு இது சென்டரிங்கில் இது மாதிரி பண்ணிட்டாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஸ்பாட் லைட் நல்லா நீட்டாக கரெக்டாக அந்த டிஸ்டன்ஸ் நம்ம வச்சுருக்கோம் பாருங்கள். பார்க்குறதுக்கு வேலை இருக்குது இல்லைங்களா? நம்ம ஒர்க்கு கண்டிப்பாக பிடிச்சிருந்தா மறக்காம கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த ஒர்க்கில் ஏதாவது ஒரு மிஸ்டேக், ஏதாவது குறைகள் அப்படி இருந்தால் கன்ஃபார்ம் ஏதோ ஒன்று சொல்லுங்கள். அப்போ தான் சொன்னால் தான் எனக்கான அந்த குறைகளை நம்ம எப்படி சொல்கிறது மாற்றிக்க முடியும். இது மட்டும் தாங்க நிற்கிது ஃப்ரெண்ட்ஸ். அதாவது இந்த ஹால் மட்டும் தான் நிற்கிது. ஹாலில் பார்த்தீங்கன்னா நாலு மூலைக்கும் ஒரு நாலு ஸ்பாட் லைட் வேணும். அதே மாதிரி சென்டரில் மட்டும் ஒரு ஃபேன் பாக்ஸ் கேட்டிருக்காங்க. இது மட்டும் கஸ்டமருக்கு போதும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா மேலே ஒரு போர்ஷன், அதாவது ஒரு பெட்ரூம், அதாவது இந்த மூலையில் வந்து பெட்ரூம் போ மேலே எழுது, அதுக்கு மட்டும் ஒரு லைன் வந்து செப்பரேட்டாக எனக்கு வேணும் அப்படின்னு விட்டு கேட்டிருக்காங்க. அதே மாதிரி நம்மளும் பண்ணி கொடுத்துருவோம் பர்ஃபெக்டாக. அதே மாதிரி இந்த வீடியோ பார்க்குற நிறைய நண்பர்களும் சரி, தோழி தோழர்களும் சரி, உங்கள் வீட்டில் எலக்ட்ரிக்கல் ஒர்க்கு, அதாவது உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கஸ்டமருக்கு பிடிச்ச மாதிரி குறைந்த விலையில் அதாவது பண்ணணுமா அப்படின்னா மறக்காமல் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். அப்படி சப்போஸ் ஒர்க்கு தான் உங்களுக்கு முடியல, ஏதாவது டவுட் அப்படின்னா எலக்ட்ரிக்கலுக்கும் சரி ப்ளம்பிங் ஒர்க்கும் சரி ஏதாவது ஒரு டவுட்டுன்னா கன்ஃபார்ம் என்னுடைய நம்பர் வந்து கால் பண்ணுங்கள். உங்களுக்கு நான் கண்டிப்பாக அதோடைய டவுட் என்ன கிளியர் பண்ணுறேன். அதே மாதிரி இந்த குட்டி வில்லேஜ் பார்க்குறதுக்கு நல்லா க்யூட்டாக இருந்தது. நல்லா நான் இந்த அழகை ரசித்தேன். அதாவது இந்த காலையில் எந்திரிச்சி எந்திரிச்சிக்கும் போது அந்த மலையும் சரி செம்மையாக இருந்தது. அந்த வியூ பாயிண்ட்லாம் பார்க்கும்போது ஒரு அட்டகாசமாக இருந்தது. இந்த மலை சென்டரில் நடுவில் இந்த மாதிரி ஒரு வீட்டில் வேலை செய்கிறதும் செம்மையாக இருந்தது. நல்லா ஒரு அழகான ஒரு வில்லேஜ் காட்சியை பார்த்தேன். இங்கே ஆனால் இங்கே இந்த மாடு சத்தமும் சரி மக்களே, ஆனால் அந்த குருவி சின்ன சின்ன அந்த குருவி கத்தும் பார்த்தீங்களா, அந்த சத்தமும் சரி நல்லா இந்த காலையில் கேட்குறதுக்கு, அதாவது டவுனில் விட அந்த வண்டி சத்தம் அந்த இறைச்சலோட கேட்கறத விட இங்கே நல்லா பெனிஃபிட் சூப்பராக இருந்தது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஒர்க் இன்னும் ஃபினிஷிங் ஆச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்னும் ஃபினிஷிங் ஆகல. நம்ம வந்து காங்கிரீட்டு போட்டு முடிக்கிற வரைக்கும் நம்ம இங்கே தான் இருந்தாகணும். வாங்க அது காங்கிரீட் எப்படி கொட்டுறாங்கன்னு பார்க்கலாம். இந்த பைப்பை நம்ம உடைய முடியும் பார்த்துக்கணும். அதுதான் நமக்கு மெயின் வந்து. ஏன்னா நம்ம விட்டுட்டு சும்மா பைப் போட்டு போயிட்டோம்னா அவங்க வந்து அந்த வண்டியை தள்ளி உடச்சிட்டாங்கன்னா அப்புறம் பின்னாடி நம்ம ஃபியூச்சரில் சொல்கிறது ஒயர் இழுக்க முடியாது, அப்புறம் சிரமமாயிரும், அப்புறம் டோட்டலாக வந்து எல்லாமே டேமேஜ் ஆயிரும்.
அந்த அளவுக்கு அப்படியே இருந்தாலும் நம்ம டேமேஜ் ஆகாத மொழிக்கு நமக்கு சர்க்யூட் லைன் வந்து ஒவ்வொரு ரூமுக்கும் கொடுத்துருக்கோம். அப்படி இல்லாமல் பார்த்தீங்கன்னா அந்த ரூம் பார்த்தீங்கன்னா அந்த படுதா பையிலேருந்து இங்கே வந்து ரூமுக்கு ஒன்று கனெக்ட் ஆகும். அதே பார்த்தீங்கன்னா இந்த கிச்சன்லேருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த டைனிங் ஹாலு, அப்படி டைனிங் ஹால்லேருந்து அப்படி நேராக அந்த இதுக்கு ஹாலுக்கு வந்து அப்படி கனெக்ட் ஆகும். ஒன்றும் பயப்பட தேவையில்ல, ஏன்னா பர்ஃபெக்டாக தான் பண்ணுவோம். இருந்தாலும் நம்ம சேஃப்டி முக்கியம் இல்லையா, அதனால் நம்ம வெயிட் பண்ணி பொறுமையாக பார்த்துட்டு தான் போகணும். இன்னும் சுவாரஸ்யமாலாம் வந்து காங்கிரீட் கொட்டும் போது தான் இருக்குது. வாங்க அடுத்து நெக்ஸ்ட்டு பார்ட்டில் வந்து காங்கிரீட் கொட்டும் போது உங்களுக்கு நான் அப்படியே கண்டினியூ பண்ணுறேன், எப்படிலாம் அதை செய்கிறாங்க அப்படின்ட்டு.
மக்கள் எங்கே பாருங்கள், ஒரு வழியாக வந்து பெண்டிங்கில் உள்ள வேலையை மட்டும் முடிச்சாச்சு. எப்படியாவது காங்கிரீட் போகிற பாருங்கள், அந்த மிஷின் எல்லாம் வந்தாச்சு, எல்லாம் கரெக்டாக செட் பண்ணிட்டாங்க பாருங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த காங்கிரீட் கலக்கிறவங்க பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அந்த சட்டியில் வந்தீங்கன்னா ஒரு சட்டி எம்சாண்டு, அதே மாதிரி ஜல்லி ஒரு சட்டி, அதே பார்த்தீங்கன்னா வந்துன்னா இது சிமெண்ட்டு. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்து பாருங்கள், காங்கிரீட் எவ்வளோ அழகாக வந்து கலந்து ஊற்றுது பாருங்கள். இது மூலிமா வந்து மேலே, அதாவது ரோப் மூலிமா வந்து பார்த்தீங்கன்னா இங்கே எங்கள் சொல்கிறது எங்கள் காங்கிரீட் ஊற்றும். ஏன் நம்ம இங்கே நிற்கிறோம் பார்த்தீங்கன்னா அந்த பைப்பெல்லாம் அந்த மாதிரி தகடெல்லாம் சரி அந்த வண்டியும் சரி தள்ளும் போது கால் வைக்கும் போது உடச்சிருவாங்க. அதை நம்ம சேஃப்டிக்காக நம்ம பார்த்துக்கிறதுக்காக அங்கே நிற்கிறோம். அப்புறம் உடச்சிட்டாங்கன்னா நம்ம அது பின்னாடி சொல்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால தான் நம்ம சொல்கிறது பார்த்துக்கிறதுக்காக நம்ம நிற்சிட்டு இருக்கோம். எப்படியும் நம்ம ஒரு ஒரு வேலையை வந்து அந்த எலக்ட்ரிக்கல் ஒர்க் வந்து கம்ப்ளீட் பண்ணி முடிச்சாச்சு. சும்மா ஒரு பார்த்துக்கிறதுக்காக அப்படின்னு வச்சுட்டு இருக்கோம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்ட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம வேலை பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்து அந்த சிங்கப்பெண்ணை காங்கிரீட் மிஷின் எப்படி ஓட்டுறாங்க பாருங்கள். ஸோ தெருக்கி விட்டுருச்சுங்க. அப்படியே பார்க்கும்போது வேற ஆளை தெருக்கி விட்டுருச்சு.